கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் அகற்றிய பேருந்து நிழற்கூடம் மற்றும் ஆஞ்சநேயர் சிலையை மீண்டும் அமைத்து தர வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேப்பூரில் இருந்து விருத்தாசலம் செல்லும் சாலையில் அமைந்துள்ள சாத்தியம் கிராமத்தில் பேருந்து நிறுத்தம் அருகே ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சிலை வைத்து கிராம மக்கள் வழிபட்டு வந்தனர். இந்நிலையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறையினரின் சாலை விரிவாக்க பணியின் போது ஆஞ்சநேயர் சிலை மற்றும் அப்பகுதியில் இருந்த பேருந்து நிழற்கூடம் அகற்றப்பட்டதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து சாலை விரிவாக்க பணி முடிவடைந்தவுடன் ஆஞ்சநேயர் சிலை மற்றும் பேருந்து நிழற்கூடம் அமைத்து தரப்படும் என நெடுஞ்சாலைத்துறையினர் வாக்குறுதி அளித்திருந்தனர். இந்நிலையில் விரிவாக்க பணி முடிவடைந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாகியும் பேருந்து நிழற்கூடம் மற்றும் ஆஞ்சநேயர் சிலையும் அமைத்து தராமல் அலைக்கழித்து வருவதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் பெரும் மன உளைச்சல் ஏற்படுவதாகவும் பேருந்து நிழற்கூடம் இல்லாததால் மழை வெயில் என பேருந்திற்காக காத்திருக்கும் மக்கள் அவதியடைவதாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
சாத்தியத்தில் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் இருந்தார். அதை ஐவேசி வந்து கோயில் கட்டித்தரேன்ட்டு எங்களை எடுத்துட்டாங்க. எடுத்து நாங்கள் திருப்பி இப்போ கேட்டதுக்கு கட்டித்தரேன் கட்டித்தரேன்னு இத்தனை காலமாக கட்டித்தரவில்லை. அதுக்கு மேலிடத்துல உங்களுக்கு கேட்குறோம். எங்களுக்கு ஆலயம் வந்து முக்கியமாக அந்த ஊர் பொதுமக்களை சார்பாக எங்களுக்கு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயரை இந்த ஆலயத்தை அமைத்து தரபடி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் நெயில் கூட இருந்தது, அதையும் இடிச்சுட்டாங்க கட்டித்தரேன்னு. நீ மக்கள் வந்து ரொம்ப அவஸ்தையாக படுறாங்க. மழை நாள்லையும் வெயில் நாள்லையும் ரொம்ப கஷ்டமா இருக்குது, நிற்க முடியல இங்கே வெயிலில். அது இப்போ ஊர் மக்களாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் வாக்குறுதி அளித்தபடி உடனடியாக பேருந்து நிழற்கூட மற்றும் ஆஞ்சநேயர் சிலையை அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுப்பப்பட்டுள்ளது.